விஜய் கூப்பிட்டாலும் நான் அரசியலுக்கு வரமாட்டேன் அப்படின்ட்டு ஒரு முக்கியமான பிரபலம் இப்ப சொல்லியிருக்காரு. எந்த ஒரு பிரபலம் தளபதியோட கட்சியில இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே யோசிச்சாங்க. ஆனா நான் தளபதியோட கட்சிக்கு மட்டும் இல்ல, அரசியலுக்கே வரமாட்டேன் அப்படின்ட்டு திட்டவட்டமா அந்த பிரபலம் பாத்தீங்கன்னா இப்ப சொல்லியிருக்காரு. சோ என்ன நடந்துச்சு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். கொஞ்ச நாளா சோசியல் மீடியால ட்ரெண்டிங்ல இருக்கிறது யாரு அப்படின்னா ராகவா லாரன்ஸ் அண்ட் பாலா. இவங்க ரெண்டு பேரும் தான். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மாற்றம் அப்படிங்கிற ஒரு பேருல ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க பண்ற நல்ல விஷயங்கள் சோசியல் மீடியால காட்டு தீ மாதிரி பரவிக்கிட்டு இருக்கு. எல்லாருமே இவங்க ரெண்டு பேரையுமே பயங்கரமா வாழ்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில ராகவா லாரன்ஸ் அண்ட் பாலா ரெண்டு பேருமே தளபதியோட கட்சியில சேர போறாங்க அப்படிங்கிற மாதிரி கடந்த ரெண்டு நாளா சோசியல் மீடியால நியூஸ் போய்கிட்டு இருக்கு. இத பத்தி பாலா கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எனக்கு போதிய அளவு அரசியல் அறிவு இல்லாததுனால நான் கண்டிப்பா அரசியலுக்கு வரமாட்டேன், விஜய் சாரே கூப்பிட்டாலும் சரி நான் அரசியலுக்கு வரமாட்டேன் அப்படின்ட்டு திட்டவட்டமா சொல்லிட்டாரு. சோ பாலா இப்படி சொன்னது தமிழக வெற்றி கழகத்துல இருக்கவங்களுக்கு கொஞ்சம் வருத்தத்தை கொடுத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ராகவா லாரன்ஸ் அண்ட் பாலா ரெண்டு பேருமே தளபதியோட கட்சிக்குள்ள வந்தாங்க அப்படின்னா கட்சியோட பலம் இன்னும் அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தாங்க. ஆனா இப்போ அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதுனால தமிழக வெற்றி கழகத்தினர் கொஞ்சம் வருத்தத்துல இருக்காங்க. ஓகே நண்பா, இந்த ஒரு அப்டேட்டை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. முக்கியமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.